மனிதனிடத்தில் சில பழக்கம் இருக்கிறது. அந்த பழக்கத்தை எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னா, அவனுக்கு தேவை என்று சொன்னால் அந்த பழக்கத்தை வைத்துக் கொள்கிறான், இல்லை என்று சொன்னால் விட்டு விடுகிறான். உதாரணமாக பாருங்க, ஒரு மனிதன் ஒரு வாரம், ஒரு மனிதன் ஒரு வாரம் பீடி சிகரெட் பிடிக்கிறான்னு வைங்களேன். அது ஜாயிதா ஜாயிதில் அப்புறமா பேசலாம். பீடி சிகரெட் குடிச்சிட்டா அதுக்கு பிறகு அவன்கிட்ட போய் சொல்லுங்க, ஏன்பா இந்த பீடி சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப ஒரு கெட்ட செயலாக இருக்கிறது, விட்டுருங்க சொன்னா என்ன சொல்லலாம் தெரியுமா? அதிரத் நான் ஒரு வாரம் பிடிச்சிட்டு இருக்கேன், நான் விட்டேன்னு வச்சுக்கல, என்னோட உதட ஆடுது, கை கால் ஆடுது. டாக்டர் சொல்றாருப்பா நீ பீடி குடிச்சா செத்து போயிடுவேன், கேன்சர் வரும் என்று சொன்னால் கேட்கிறானா? உடனே பதில் சொல்கிறான், ஒரு வாரமாக நான் அந்த பழக்கத்தை இருக்கிறேன், அந்த ஆதத்தில் இருக்கிறேன், என்னால் விட முடியாது. ரொம்ப நாள் இல்லைங்க, ஒரு வாரம், அதிகம் கூட இல்லை, ஒரு வாரம் அவன் நிறுத்த முடியல. கேட்டா சொல்கிறான், எனக்கு பழகி விட்டது. அதே போல் அன்பான மேலும் பாருங்க, பல பேர் மொபைல் வச்சிருப்பாங்க. ஒரு 10 நாள் தான் மொபைல் வச்சிருப்பான். ஒரு 10 நாள் அவன் கையில கொடுத்துட்டு, பா மொபைல், அதாவது மொபைல் பல ஒரு கெட்ட செய்திகள் அதிகமாக இருக்கு, அதாவது அதிலே நீ அதிலே அடிக்ட் ஆயிடுற, அது கொஞ்சம் விட்டுருப்பா, கொஞ்சம் குறைச்சிக்கப்பா அப்படின்னு அவன் சொல்லுவான். ஏங்க அந்த மொபைல் இருக்கிறனால தான் இந்த உலகமே என்னுடைய விரலில் வச்சிருக்கேன் நான். சொல்றது ஏதாவது உலகத்தை வந்து நடத்தாட்டுற மாதிரி அந்த மொபைலும் கையில் இருக்கிறது எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி மொபைல் என்கிட்ட இல்லை என்று சொன்னால் எனக்கு மண்டை வெடிச்சு போயிடும். எனக்கு பொண்டாட்டி இல்லாட்டியும் பரவாயில்ல, எனக்கு புள்ளை குட்டி இல்லாட்டி பரவாயில்ல, எனக்கு மொபைல் இருந்தா போதும். சொல்றாங்களா இல்லையா? அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. மனைவிட்டு ஒரு மொபைல் கொடுத்தா புருஷன் தேவையில்லை, பிள்ளைங்கள்ட்ட மொபைல் கொடுத்தா அப்பன் தேவையில்லை. அந்த மாதிரி நிலை வந்துருச்சு. கேட்டா அவன் சொல்கிறான், என்ன சொல்றான் தெரியுமா? எனக்கு பழகி விட்டது, மொபைலை விட்டு என்னால் இருக்க முடியாது. எத்தனை நாள் மொபைலை கையில பிடிச்ச? சொல்கிறான், 10 நாளா மொபைல் வச்சிருக்கேன். ரொம்ப நாளா இல்லை, வெறும் 10 நாள். சகோதரர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில பேரை பாருங்க, டீ காஃபி குடிப்பாங்க. அது பழக்கமா இருக்கும், வழக்கமா இருக்கும். டீ காஃபி குடிப்பாங்க. அவன் காலையில குடிக்கலன்னு வச்சுக்க, மண்டை வெடிச்சு போதுன்னுவான், தலை வலிக்குதுன்னுவான், தலை குத்துதுன்னுவான்.
பயங்கர டயர்டாகுதுன்னுவான். ஏதோ இது மருந்து டானிக் குடிச்சா எல்லாம் போயிடுற மாதிரி. சகோதரர்களே, மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 2 வாரம் பழகி இருப்பான். சொல்றான், இந்த டீ காஃபியை அதான் விட்டு என்னால் இருக்க முடியாது. சொல்றானா இல்லையா? இந்த மாதிரி நாம் பார்க்கிறோமா இல்லையா? பிராக்டிக்கலா நடக்குதா இல்லையா? சகோதரர், நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாருங்க, மனுஷனுடைய ஒரு தவறான புத்தியை பாருங்க. அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் வருகிறது. ரமலானுடைய மாதம் இன்னும் சில நாட்களில் ரமலான் மாதம் வருகிறது. அந்த ரமலானுடைய மாதத்திலே ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானவராக மாறிவிடுகிறான். ஐந்து வேளை தொழுகையை ஜமாத்துடன் பாங்கு சொன்ன உடனே வந்து விடுகிறான். ஐந்து வேளை தொழுகையை தக்பீர தஹரீமா முதல் தக்பீரோடு தொழுகிறான். எத்தனை நாளுங்க? 30 நாள் தொழுகிறானா இல்லையா? 30 நாள் நோன்பு நோக்கிறானா இல்லையா? 30 நாள் பொய் பேசாம இருக்கிறானா இல்லையா? 30 நாள் ஃபிராடுத்தனம் பண்ணாம இருக்கிறானா இல்லையா? இது போன்ற எத்தனை செயலை சகோதரர் எந்த அளவுக்கு என்று சொன்னால் தஹஜ்ஜத் தொழுகை கூட சரியாக முறையாக தொழுவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் வானவர்கள் அவனை பார்த்து அச்சப்படும், அதாவது கூச்சப்படுவார்கள். ஆஹா, என்னை விட மிஞ்சிட்டானே, இப்படிப்பட்ட வணக்கம் இருக்கிறதே என்று சிந்தி யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் வணக்கம் செய்யறானா இல்லையா? எத்தனை நாள் செய்யறான்? 30 நாள் முழுமையாக, முழுமையாக. ஷைத்தான் வந்தாலும் வழி கெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு செய்யறானா இல்லையா? ஆனால் அன்பானவர்களே, சிந்தித்து பாருங்க. ஷவ்வாலுடைய பிறையை பார்த்துட்டான்னு வச்சுக்கல, ஷவ்வாலுடைய பிறையை பார்த்து விட்டால் அன்றைய மக்ரிப் தொழுகைக்கு யாரும் ஆள் இருப்பதில்லை. அன்றைய மக்ரிப் தொழுகை சகோதரர்களே ஒரு சஃப்பு நிக்காது. இதை மட்டும் சொல்றான், டீ குடிச்சா என்னால விட முடியல, மொபைல் இருந்தா என்னால விட முடியல, அது இருந்தா என்னால விட முடியல. 30 நாள் தொழுதாயே, 30 நாள் பழக்கப்படுத்திக் கொண்டாலே அந்த பழக்கம் எங்க போச்சு? சகோதரரை சிந்தித்து பாருங்க. இந்த விஷயம் நாம் எப்ப யோசிச்சுக்கிறோமா? ஏதாவது கேட்டா சொல்றான், விடுங்க, இதை விட்டுருப்பா. இல்ல, அதை என்னால் விட முடியாது, நான் பழகிட்டேன். ஏன்பா 30 நாள் பழகின இல்ல, தொழுகை பழகின இல்லையா? நோன்பு வைத்தாயா இல்லையா? பொய் சொல்லாமல் வாழ்ந்தா இல்லையா? நல்ல முறையில் வாழ்ந்த நீ 30 நாளைக்கு பிறகு ஒரே ஷவ்வாலுடைய பிறை பார்த்து ஒரு செகண்ட்ல மாறி விடுகிறாய் என்று சொன்னால் அத்தனை நாள் நடிச்சாயா? மற்ற பழக்கம் விட முடியாது என்று சொன்னால் இந்த பழக்கம் எங்கு போய்விட்டது? எனவே அன்பானவர்களே, இதை அதாவது இபாதத்தை பழகிக் கொள்ளுங்கள். நாம தொழுலையா நைட்டு தூக்கம் வரக்கூடாது. நான் சுன்னத் தொழுலையா மனசு துடிக்கணும். இது போன்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை பார்த்து மகிழ்வான், அல்லாஹ் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவான். இந்த பாக்கியம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்கும்.